எந்த ஊரு? சுரேஷ் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. வேதாரண்யம் என்னது வேதாரண்யமா? அது எங்க இருக்குது எனக்கு தெரியாதே. நாங்களா? நான் வந்து மதுரை ஆரப்பாளையம். இந்த ஊர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. வேதாரண்யம் அது எங்க இருக்கு? ஓ, நாகப்பட்டினம் மாவட்டம். ஓகே ஓகே, நான் அங்கிட்டலாம் வந்ததில்லை, அதனால எனக்கு தெரியாது. இருங்க, அந்த வந்துடுறேன். ஆம், பிரசித்தி பெற்ற சிவஸ்தலம். ஓ, அப்படியா? பாடல் பெற்ற ஸ்தலம். Okay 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 okay. நாங்கெல்லாம் வந்ததில்ல. நான் அடுத்த தடவை வந்தால் கண்டிப்பாக வரேன். சப்த விடங்க ஸ்தலம், சப்த ஸ்தலங்களில் ஒன்று. ஓ, ஓகே. எனக்கும் இந்த மாதிரி எல்லா ஊரில் இந்த மாதிரி கோயில், இந்த மாதிரி ஃபேமஸான கோயில், அப்புறம் சின்ன சின்ன கோயில், இந்த மாதிரி எல்லா கோயிலுக்கும் போகணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் போக தான் முடியல. கண்டிப்பாக போகணும் எல்லா கோயிலுக்கும். ஓம் நம சிவாய. விடைபெறுகிறேன். வாழ்க. ஆ ஓகே, போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன்.
மற்றவங்க வீடியோ பார்த்துட்ருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கண்ணாடி வேறு. ஆரோக்கியம் மகிழ்ச்சி என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போயிட்டு வாங்க, பாய். ஹாய், வீடியோ பார்த்துட்ருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.